இந்த ஆய்வை சொல்லிட்டு அந்த
இது வந்து நாங்கள் வந்து குப்பையில்லா குமரி மக்கள் இயக்கம் என்று நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் உள்ள கழிவு நீரை வெளியே வராமல் அங்கே வந்து சோக் பிட்ஸ் போடுது. அதே போன்று திடக்கழிவு மேலாண்மைக்கான சில கட்டமைப்புகளை உருவாக்குவது போன்ற பணிகள் வந்து மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அது மூன்று வருஷத்தில் நிறைய மா மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்போ அதை அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகிறது, இந்த கமர்ஷியல் பில்டிங்ஸில் இதெல்லாம் வரக்கூடிய அந்த நீர் திட திடக்கழிவும் அந்த நீர் கழிவையும் எப்படி மேனேஜ் பண்ண பற்றி உள்ளது. அதுக்கு ஒரு ஒரு விஞ்ஞானி வந்திருந்தாங்க. அவங்களோட நாங்கள் வந்து ஆஃபீஸர்ஸ் வச்சு பேசி சில முயற்சிகள் நாங்கள் முன்னெடுக்க பண்ணிகிட்ருக்கோம். அதான் அது.
NEET தேர்வு தொடர்பாக தொடர்ந்து சர்ச்சையான விஷயங்கள் வந்துட்டு இருக்கு.
ம்
முதல்ல தமிழ்நாடு குரல் கொடுத்து இப்போ அந்த குரல் வந்து மாநிலம் முழுவதுமா இது ஒவ்வொரு மாநிலங்களா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி, NEET வந்து அது நமக்கு தேவையில்லை என்பதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மிக உறுதியாக இருந்தது. அது ஒன்றும் அரசியல் இல்லை, அது ஒரு யதார்த்தம். ஒரு படிப்பிற்கு ஒரு தகுதி தேர்வு அது போதும். அதை அதனால தான் தலைவர் கலைஞர் அவர்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமே வேண்டான்னு சொன்னாங்க. ப்ளஸ் டூவில் தகுதி தேர்வு முடிச்சிட்டேன்னா அதில் இருக்கக்கூடிய மார்க் அடிப்படையில் உயர்கல்வி என்பது நியாயமானது, அது போதும். அதுக்கு ரெண்டாவது ஒன்று வேண்டாம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ தொடர்ந்து பல மாநிலங்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. NEET ஒரு சுமையாக மாணவர்கள் மீது திணிக்கப்படுகிறது. நீட்டில் நிறைய முறைகேடுகள் நடக்கிறது. இவை எல்லாத்தினால பிள்ளைகளை வந்து தற்கொலை பண்ணுவது போன்று அதிகரித்து கொண்டிருக்கிறது. எனவே NEET என்பது முற்றிலும் தேவையில்லாத ஒன்று. எனவே நாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கோம். இப்போ நமக்கு ஆதரவாக பல மாநிலங்கள் இதற்கு குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. இதை ஒரு ஆரோக்கியமாக தான் நான் பார்க்கோம். ஒன்றிய அரசு இதை புரிந்து கொண்டு அதை ரத்து செய்யணும். அந்த முறையை ரத்து செய்துவிட்டு பழையது மாதிரி பன்னிரெண்டாம் வகுப்பு மார்க் அடிப்படையில் அவங்க வந்து அட்மிஷன்ஸ் கொடுக்கறதை கொண்டு வரணும்.
முக்கிய இலாக்காக்கள் வந்து மறுபடியும் அதே நபர்கள்ட்ட தான் மீண்டும் கொடுத்துருக்காங்க. இவங்கள்ட்ட இருந்து நம்ம எப்படி ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க
நீ எதிர்பார்க்குறீங்களா?
நீங்க?
மோ மோடி அவரிடமிருந்து ஏதாவது மாற்றம் எதிர்பார்க்குறீங்களா? அதை வந்து இந்த ஓல்டு ஒயின் இன் நியூ பாட்டில்னு சொல்லுவோம். பழைய ஒயின் புதிய பாட்டில், அவ்வளோதான். எல்லாமே பழைய ஆட்கள் தான் இருக்குது. இந்த நாட்டை வந்து பொருளாதாரத்தில் சீரழித்தவர்கள் அந்த கரன்சியை மாற்றிட்டா நாங்கள் எல்லாமே சரி பண்ணணும்னு சொன்னாங்க. எல்லாமே சொன்னவர்களும் திரும்ப இருந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு, இப்போ டோல்கேட்டு கட்டண உயர்வு, பெட்ரோல் கட்டண உயர்வு, இதெல்லாம் வந்து எந்த மாற்றமும் நம்முடைய கண்ணுக்கு எட்டிய அளவுக்கு தென்படவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஊராட்சிகள் முறை மாற்றம் சம்பந்தமாக இன்னைக்கு மறுபடியும் தலைவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி, என்ன பிரச்சனை அது?
தம்பி, அது வந்து அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து ஸ்டேட் லெவலில் ஊரக வளர்ச்சித்துறையினுடைய செயலர் தலைமையில் ஒரு கமிட்டியை அமைச்சு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி ஒரு ஆய்வு தான் அரசு மேற்கொள்ளுது. அதற்கு சில தகவல்களை அவங்க வந்து வாங்காங்க. அது முடிவுக்கானதில்லை, சில தகவல்கள் அதை இவங்க வந்து தெரியாதனமா பண்ணாங்களா தெரிஞ்சு பண்ணாங்களான்னு தெரியலை. அதை மிகைப்படுத்தி அதில் உடனே கன்வர்ஷன் நடக்க போகிற சொல்லுங்க, அப்படி உள்ள முயற்சிகள் இல்லை. ஒரு ஸ்டடி பண்ணாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, சென்னை சிட்டியோடு இருக்கக்கூடிய காட்டாங்குளத்தூர் ஊராட்சி, அது வந்து ஒரு மிகப்பெரிய வருவாய் ஈட்டக்கூடிய ஊராட்சி. அது ஊராட்சியாக தொடர்வதா இல்லை அந்த கார்பரேஷனோட சேர்ப்பதா போன்ற விவாதங்கள் இருக்குது. இதே போல் தமிழ்நாடு பூரா எங்கெங்கே இஷ்யூஸ் இருக்குன்றதை ஸ்டடி பண்ணாங்க. அதை உடனடியாக மாற்றுவது என்பது இவங்க ஒரு பொய்யான அல்லது புரிதல் இல்லாத ஒரு பிரச்சாரம்.
மோடியினுடைய அமைச்சரவையில ஒரு முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கூட இந்த முறை வாய்ப்பு அளிக்கல. இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். நீங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக எவ்வளவு ஒரு வன்மத்தை, ஒரு வெறுப்பை தேர்தல் நேரத்தில் கட்டமைத்தார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அது அரசியல் ஆதாயத்திற்காக இன்றைக்கு அதுக்கு செயல் வடிவம் கொடுத்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறாக பார்க்கப்படுகிறது.